ஒரு சவுக்கு சங்கர் வந்து பல வகையான கட்சிகளை, பல வகையான ஊழல்களை வெளியே கொண்டு வந்து விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு நபர். அதுவும் அவர் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இல்ல, ஒரு யூடியூப் சேனலை நடத்தக்கூடியவர். அந்த மாதிரி ஒரு அவர் சொல்றது பூராமே வந்து ஒரு அரசியல் சம்பந்தமா ஒரு வந்து மக்கள் நலன் சார்ந்து ஊழலை வந்து வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு வந்து பல பேர் மாற்று கருத்து இருக்கலாம், சில பேர் ஆதரவாகவும் இருக்கலாம். ஆனா அவர் மேல எந்த தப்பு இருந்தாலும், என்ன குறைகள் இருந்தாலும், அவர் வீடு பூந்து கதவை உடைச்சு அவர் இல்லாத நேரத்துல அவங்க அம்மா, வயசான அம்மாவை வந்து அவ்வளோ, ஏன்னா இப்ப நமக்கே நம்ம வீட்டுக்குள்ளார திடீர்னு வந்து ஒரு அஞ்சாறு பேர் பூந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? தட தட தடன்னு கதவெல்லாம் உடைச்சிட்டு உள்ளார வந்தாங்கன்னா எப்படி இருக்கும் ஒரு சாமானியப்பட்ட மனிதனுக்கு? அவங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு இருபது பேர்த்துக்கு மேல வீட்டுக்குள்ளார வந்தாங்க, ஆனா வீட்டை சுத்தி ஒரு ஐம்பது பேர்த்துக்கு மேல இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சவுக்கு சங்கரனுடைய அம்மா வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அவ்வளோ வந்து ஒரு தழுதழுத்த குரல்ல அவ்வளோ பதட்டம் வந்து அவங்க கிட்ட தெரியுது. இருந்தாலும் அவங்க வந்து ஒரு பெரிய வீரமங்கையா தான் இன்னைக்கு தமிழக மக்கள் கண்ணுக்கு முன்னாடி தெரியறாங்க. ஏன்னா வந்து ஒரு தனியா இருக்கக்கூடிய ஒரு வயது முதிர்ந்த பெண்மணியிடம் போய் வீரத்தை காமிக்கிறது வந்து அது ஒரு கோழைத்தனம். அந்த மாதிரி பார்க்கும்போது இன்னைக்கு தமிழ் இது வந்து சவுக்கு சங்கர் வீட்டுல நடந்த ஒரு அட்டூழியமா நான் பார்க்கல. இது நம்மளுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு